அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மார்கழி மாதம் கண்டிப்பாக கேட்க வேண்டிய திருப்பாவை பாசுரம் பதினோராவது பாடல் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் பத்து பாடல்கள் நாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். தினமும் ஒரு பாடல் நாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இன்னைக்கு மார்கழி மாதம் பதினொன்றாம் நாள், அதனால் பதினோராவது பாசுரம் தான் இப்போ பார்க்க போகிறோம். கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளெளிய சென்று சிறுகச் செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே, புற்றரவு அல்குல் புனமயிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பெயர் பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவை. இதுதான் பதினோராவது பாடல். இதோட பொருள் என்ன அப்படின்னா, கன்றுகளோடு கூடிய பசுகளிடமிருந்து பால் கறப்பவனாகவும் தங்களை பகைத்தவர்களை எதிர்த்து நின்று போரிடும் தன்மை உடையவனும் மாசுமருவற்றவனுமாகிய கோபாலனை தழுவி துடிக்கின்ற பொற்கொடியே, புற்றில் இருக்கும் பாம்பின் படத்தை போன்ற அழகுடைய மயில் போன்றவளே, நம் சுற்றுப்புறத்திலுள்ள எல்லா தோழியரும் உன் வீட்டு வாசலில் வந்து கூடிவிட்டார்கள். அவர்கள் மேக வண்ணமனாகிய கண்ணனை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறார்கள். செல்வத்தையும் பெண்மையும் புனிதமாய் காப்பவளே, இதையெல்லாம் கேட்டு அசையாமலும் பேசாமலும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, அர்த்தமற்ற இந்த உறக்கத்தினால் உனக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது? இதுதான் இதோட பொருள். விளக்கம் என்ன அப்படின்னா, நேரம் ஓடிக்கொண்டே இருக்கிறது, தோழியோ எழுந்து வந்த பாடில்லை. நாமாக இருந்தால் என்ன செய்திருப்போம்? அவளை விட்டுவிட்டு நீராட சென்றிருப்போம். ஆனால் பக்த நெறிக்கு இது அழகல்ல. பிறரை விட்டுவிட்டு தான் மட்டும் இறைவனை அடைய முயன்றால் அது நடக்காத ஒன்று. எல்லோருமாய் இறைவனை நாட வேண்டும், அவன் புகழ் பேச வேண்டும், அப்போதுதான் அவன் அருள் கிடைக்கும். இதனால்தான் கூட்டு பிரார்த்தனைக்கு மகத்துவம் அதிகமாக இருக்கிறது. இதுதான் இதோட விளக்கம். திருப்பாவையில பதினோராவது பாசுரத்துல நம்ம ஆண்டாள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நமக்கு காலை அதிகாலையில நமக்கு நேரம் நாம ஒதுக்கி கூட்டாக, அதாவது ஒவ்வொரு ஒருவரும் நாம அடுத்தவங்களை எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைச்சு அனைவருமாக சேர்ந்து எம்பெருமானை வணங்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலோட பொருள். அதிகாலையில சோம்பேறி மாதிரி நாம உறங்காம காலையிலேயே எழுந்து நீராடி எம்பெருமான மனசுல நினைச்சு பூஜை அறையில வழிபடணும். நாம வழிபடும் பொழுது நம்ம வீட்டுக்கும் சரி நமக்கும் சரி மன தைரியம், மன நிம்மதி கிடைக்கும். வீட்டில் கடன் தொல்லை எந்த ஒரு விஷயமுமே இருக்காது. நமக்கு இறை பக்தி வந்து அதிகமாக இருக்கும். கடவுள் நம்பிக்கை நமக்கு எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக வருதோ அப்பொழுது நம்மளோட செயல் அனைத்துமே நற்செயலாகவே இருக்கும். நேர்மறை எண்ணங்கள் வரும். நமக்கு ஆன்மீகம் அதிகமாக அதிகரிக்கும் பொழுது நமக்கு ஒழுக்க பண்புகள் நமக்கு கரெக்டாக இருக்கும். நாம் எந்த ஒருவன் ஒழுக்கமாக இருக்கிறானோ அவனுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்துக்குமே எம்பெருமான் நற்செயலாகவே நற்பலன்களையே தருவார். இறை வழிபாடு இருக்கும் பொழுது நீங்கள் நேர்மறை வேண்டுதல் மட்டும்தான் வைக்கணும். உங்களுக்கு தேவையும் உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கும் என்ன முக்கியமான தேவையோ நல்ல விஷயத்தை நீங்கள் வேண்டுங்க. அதற்கு செவிசாய்த்து எம்பெருமான் ஆண்டாளுக்கு இரு தன்னையே வழங்கியதை போல உங்களுக்கும் நீங்கள் நினச்சதை அருளி தருவார் எம்பெருமான். ஆண்டாள் அற்புதமாக எழுதிய இந்த திருப்பாவை பாடல்களை மறக்காம மார்கழி மாதம் கேட்டு மகிழுங்க. எம்பெருமானோட அருள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓம் எம்பெருமானே போற்றி. ஓம் எம்பெருமானே போற்றி. ஓம் எம்பெருமானே போற்றி. அனைவருக்கும் நன்றி.